வருகிற குர்பானுடைய காலம் மாடுகள் கொண்டு வந்து ஒரு இடத்தில் வைப்பார்கள். அந்த மாடுகளுக்கு உணவு கொடுக்க மாட்டார்கள். அதை பராமரிக்கின்ற முறை பார்ப்பவர்களுக்கு உண்மையில் கவலைக்கிடமாக இருக்கும். மிருகங்களை இழுப்பது, அடிப்பது, மிதிப்பது மிகவும் ஒரு ரூட், கடுமையான முரட்டுத்தனமான முறையில் கையாளுவது இஸ்லாத்துக்கு எதிரானது. அது மனிதநேயத்துக்கு முரணானது. இஸ்லாம் அறுக்க சொல்லுகிற மிருகத்தை கூட அன்பாக அரவணைக்க சொல்லுகிறது. அறுக்கிற பொழுது கத்தியை கூர்மையாக்கிக் கொள். ஒரு ஆடு பார்க்கிற பொழுது அடுத்த ஆட்டை ஒரு சஹாபி அறுக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், பார்க்கிற ஆட்டை 2 முறை அறுப்பதற்கு சமன். அது பார்த்தால் 2 முறை அதை அறுப்பது போன்றது. அப்படி செய்யாதீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் மிக அழகான அணுகுமுறைகளை எல்லாம் சொல்லி தந்தார்கள். ஆனால் நாங்கள் மாற்றமாகத்தான் புரிந்து வைத்திருக்கிறோம். ஒரு சகோதரர் வருகிறார், கேட்கிறார், மௌலவி பாருங்கள், என்னுடைய குடும்பத்தில் பிரச்சனை. என்ன பிரச்சனை? குழந்தைக்கு ஹத்னா வைக்க வேண்டும். நான் டாக்டரிடத்திலே போவோம் என்று சொன்னேன். என்னுடைய குடும்பத்தவர்கள் சொல்லுகிறார்கள், டாக்டரிடத்தில் போக வேண்டாம். ஏன்? டாக்டரிடத்திலே வைத்தால் காலையில் ஹத்னா செய்தால் மாலையில் எழும்பி நடக்கிறான். அப்படி இருக்கக்கூடாது. ஹத்னா வைத்தால் ஒரு 5 நாள் 10 நாள் வேதனை இல்லை. டாக்டரிடத்திலே செய்தால் வேதனை வலி ஒன்றுமே இல்லை. அதனால் தான் மாமாவிடத்திலே செல்ல வேண்டும் என்று குடும்பத்தவர்கள் பிரச்சனை. என்ன நினைக்கிறார்கள்? ஹத்னா வைத்தால் வேதனை வலி இருக்க வேண்டும், ஒரு 10 நாள் படுக்க வேண்டும். டாக்டர் இடத்திலே செய்தால் வலி இல்லை. கண்ணியத்துக்குரியவர்களே, அந்த எப்படி இஸ்லாத்தை புரிந்திருக்கிறார்கள் என்று சிந்தித்து பாருங்கள். நம்முடைய நடை மார்க்கம் என்னவென்று தெரியாது அறியாமை, இதுதான் இவ்வளவு ஒரு கடுமையான போக்கை சட்டங்களை உருவாக்குவதற்கு காரணமாக இருக்கிறது. எனவே இந்த குர்பானுடைய காலம் அறுத்து விட்டால் எலும்புகள் கழிவுகள் எல்லாம் 2-3 நாட்கள் அப்படியே இருக்கும், துர்நாற்றம் வீசும். அந்த பக்கத்தில் அதாவது மூக்கு வைத்திருக்க முடியாது. அது கூட 3 நாட்கள் வரைக்கும் மிருகங்கள், காக்கை, நாய்கள் அங்கும் இங்கும் கொண்டு போய் அடுத்தவர்களுடைய கிணற்றிலே, வீட்டு கூரைகளிலே, இதர இடங்களிலே போடுவதன் மூலமாக முஸ்லீம் அல்லாதவர்கள் மட்டுமல்ல, முஸ்லீம்களே நச்சரிக்கின்ற அளவுக்கு மோசமான ஒரு காலமாக குர்பானுடைய காலம் மாறுகிறது. நாங்கள் இதை திருத்த வேண்டும், மாற்ற வேண்டும். இது நம்முடைய தவறு. இன்னொரு பக்கத்தில் இஸ்லாத்துக்கு எதிராக அவர்கள் செய்கிற சதி. உதாரணமாக சொல்வதானால், சென்ற குர்பானுடைய காலம் திஹாரியிலே ஃபுட் சிட்டிக்கு முன்னால் ஒரு மாட்டுத்தலை, இரத்தம் தோய்ந்த கண்களெல்லாம் விரிந்து பார்ப்பதற்கு ஒரு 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 அகோரமான கோலத்திலே ஒரு பெரிய மாட்டுத்தலை ஃபுட் சிட்டிக்கு முன்னால் ஒரு கல்லுக்கு மேலே இருக்கிறது. பாதையோரத்தில் செல்லுகிற மக்கள் எல்லாம் குர்பானுடைய அடுத்த நாள் காலை பார்க்கிற மக்கள் என்ன நினைப்பார்கள்? குர்பான் கொடுத்த முஸ்லிம்கள் எவ்வளவு ஒரு கொடூரமானவர்கள், மிருக இரக்கம், சிந்தனை, கருணை, இந்த அந்த காருண்யம், மிருக காருண்யமற்றவர்கள் என்கிற ஒரு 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 எண்ணத்தை ஊட்டுவதற்காக சிலருடைய மோசமான ஒரு சதித்திட்டம், ஒரு சூழ்ச்சி தான் இது.
கண்ணியத்துக்குரியவர்களே, நிச்சயமாக இதை ஒரு முஸ்லீம் செய்திருக்க மாட்டான். ஏன் செய்திருக்க மாட்டான்? இவர்களுக்கு செய்தவர்களுக்கு தெரியாது. ஒரு முஸ்லீமுடைய கையிலே ஒரு மாட்டு தலை கிடைத்தால் என்ன நடக்கும்? மாட்டுடைய பல்லு கொம்பை தவிர ஒன்றும் இருக்காது. கண்ணியத்துக்குரியவர்களே, வாரி உருவி எடுத்து விட்டுத்தான் அதை வீசுவான். அதிலே இருக்கிற எதெல்லாம் பயன்படுத்த முடியுமோ அவ்வளவையும் உருவி எடுத்துத்தான் வீசுகிறான். கடைக்கு சென்று முள்ளு வேண்டும் என்றால் முள்தான் தருகிறான், ஒரு துண்டு இறைச்சியே கிடையாது. அப்படி உருவத் தெரிந்த வாரத் தெரிந்த ஒரு சமூகம் முஸ்லிம் சமூகம். அவன் கையில் ஒரு தலை கிடைத்தால் என்ன நடக்கும் என்று இவனுக்கு தெரியாது. முழு தலை இருக்கிறது என்றால் நிச்சயமாக ஒரு முஸ்லீம் வைத்திருக்க மாட்டான். ஏதோ அறியாத்தனமாக முட்டாள்தனமாக சிலர் செய்கிற சதி முயற்சி. கண்ணியத்துக்குரியவர்களே, நாங்கள் விடுகிற தவறோடு இதையும் இணைத்து குர்பானுடைய காலம் ஒரு பெரிய பிரச்சனை உருவாகிறது.